வணக்கம். ஸ்ரீ மகா பக்த விஜயம் என்னும் தலைப்பில் நாம் அடுத்ததாய் காண இருப்பது ஸ்ரீ பக்த மிருத்யுஞ்சயர். இவரின் வரலாற்றை நாம் தொடர்ந்து காணலாம். வட தேசத்தில் பதரி என்ற அழகிய பட்டணத்தை பிரம்மணி என்ற மன்னன் சீரும் சிறப்புமாக ஆட்சி புரிந்து வந்தான். காலப்போக்கில் அவன் மனம் மாறி அரசையோ குடிமக்களையோ கவனிக்காமல் அந்த புறத்தில் சிற்றின்ப களியாட்டங்களிலேயே கிடந்து உழன்றான். ஒரு நாள் அரண்மனை மேல் மாடத்திலிருந்து அரசனும் அரசியும் பழங்களை தின்று தோள்களை கீழே வீதியில் வீசிக்கொண்டிருந்தனர். அப்பொழுது பித்தனை போல் ஊரை சுற்றி கொண்டிருந்த பனகர் என்ற சாது அந்த பழத்தோள்களை பொறுக்கி தின்றார். இதை கண்ட அரசி பதற்றத்துடன், நம் அரண்மனைக்குள் யாரோ ஒரு பைத்தியக்காரன் புகுந்து நாம் எறிந்த பழத்தோலை எடுத்து தின்கிறான். காவலை கடந்து எப்படி இவன் உள்ளே வந்தான் என்று கத்தினாள். உடன் அரசன் ஆட்களை அழைத்தான். காவலர்கள் ஓடி வந்து பித்தனான பணக்கரை அடித்து உதைத்து அரசர் முன் கொண்டு போய் நிறுத்தினர். அடி உதை வாங்கிய பணக்கர் கலகலவென்று வாய்விட்டு சிரித்தார். இதை கண்ட அரசன், அடிப்பட்டவன் அழுவதற்கு பதிலாக சிரிக்கிறானே, என்ன வாயிற்று இவனுக்கு என்று எண்ணியபடியே அவனை தன் அருகே அழைத்தார். பித்தனான பனகர் அரசன் அருகே வந்து நின்றார். நீ சிரித்ததற்கான காரணம் என்ன என்று அரசன் கேட்க, அதற்கு பனகர், தோலை தின்ற எனக்கே இத்தனை அடிகள் கிடைக்குமானால் பழத்தையே தின்னும் உனக்கு எத்தகைய தண்டனை கிடைக்குமோ என்று எண்ணி பார்த்தேன், அதனால் சிரிப்பு வந்தது என்று கூறி மீண்டும் சிரித்தார். இதை கேட்ட அரசன் பிரம்மணி திடுக்கிட்டான். ஒரு கணம் சிந்தித்தான். நாட்டையாளும் அரசன் மகாவிஷ்ணுவின் அம்சம் என்பார்கள். துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனம் செய்ய வேண்டியது அரசனின் கடமை. அப்படி இருக்க காரண காரியங்களை ஆராயாமல் கோபம் கொண்டது மிகவும் பிழையானது. குடிமக்களிடம் அன்போடும் சாந்தமாயும் பழக வேண்டியது அரசனின் கடமைகளுள் ஒன்று. அரச நீதியை மறந்ததால் தெய்வ பக்தியும் இல்லாமல் போயிற்று என்றெண்ணிய அரசனுக்கு ஞானோதயம் உண்டாயிற்று. உடனே அந்த புறத்தை மறந்தான். அரண்மனையையும் துறந்தான். இறைவனது திருப்பணிக்கே தம்மை முழுவதுமாக அர்ப்பணம் செய்து கொண்டான். துறவி கோலம் பூண்டான். பண்டரிபுரம் செல்லும் பக்தர்கள் திருக்கூட்டம் ஒன்று அவ்வூரின் வழியே சென்றது. அரசன் பிரம்மணியும் அவர்களுடன் புறப்பட்டான். பக்தர்களோடு பக்தனாக ஆனான். ஆடினான், பாடினான். பண்டரிநாதனின் பெருமை உணர்ந்து பக்தி வெள்ளத்தில் மூழ்கினான். பண்டரிபுரம் அடைந்த பிரம்மணி சந்திரபாகா நதியில் நீராடி இறைவனது திவ்ய மங்கள விக்கிரகத்தை மார்புற தழுவி அகமகிழ்ந்து கண்ணீர் பெருக்க கதறினான். ஏ பாண்டுரங்கா, பண்டரிநாதா, கோவிந்தா, கோபாலா, துவாரகையில் உறைபவரே, சச்சித் ஆனந்த ரூபமாய் அன்பே உருவானவரே, கோபியர்களுக்கு பிரியமான சியாமள வண்ணா, பித்தனாக வந்து எனக்கு உபதேசம் செய்தாய், என் கண்களை திறந்தாய் ஜனார்த்தனா. இப்பொழுது நீயே தஞ்சம் என்று வந்துவிட்டேன். என்னை தடுத்தாட்கொள்வது உன் கடமையல்லவா கண்ணா? உன்னையே சரணமடைகிறேன், நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று பலவாறாக துதித்து அங்கேயே தியானத்தில் ஆழ்ந்து விட்டான். நாட்கள் பல கடந்தன. பிரம்மணி ஒரே நிலையில் தியான சமாதியில் ஆழ்ந்திருந்தார். அவரின் தவத்தை கண்டு ஊரே வியந்து நின்றது. ஒரு நாள் நடுநிசையில் தம்மை யாரோ மலர் கொண்டு தொடுவது போல உணர்ந்து பிரம்மணி கண் விழித்தார், திகைத்தார். அங்கே அவர் எதிரில் கோடி சூரிய பிரகாசத்துடன் நீலமேக சியாமலனாய் பொன்முடியும் காதிலே குண்டலங்களும் ஒளிவீச புன்னகையுடன் பகவான் காட்சியளித்தார். அவரின் கைகளில் ஓலைச்சுவடி ஒன்று இருந்தது. ஏ கிருஷ்ணா, தேவகியின் மைந்தரே, வாசுதேவரே, சரணங்களில் அடைக்கலம் புகுந்தோரின் துக்கத்தை போக்கும் ஜெகதீஷா, நான் உங்களை சரணடைகிறேன். எங்கும் நிறைந்த பரம்பொருளே, என்னை காத்தருளுங்கள் என்று புலம்பி கண்ணீர் விட்டார் பிரம்மணி. பகவான் தம் கையில் இருந்த ஓலைச்சுவடியை பிரம்மணியிடம் அளித்து, பக்தா வருந்தாதே, இச்சுவடி விவேக சிந்து எனப்படும் பாராயண நூல். இதனை பாராயணம் செய்து மகிழ்வாயாக. அருகில் உள்ள கல்யாணபுரம் என்னும் ஊரிலே சகஜானந்த சுவாமி என்ற பெயருள்ள ஒரு பெரிய மகான் இருக்கிறார். அவரிடம் சென்று அவரையே குருவாக ஏற்று உபதேசம் பெறுவாயாக என்று திருவாய் மலர்ந்தருளினார். பிரம்மணியின் உள்ளம் ஆனந்தத்தால் பூரித்தது. பல பாக்களால் இறைவனை துதித்தார். அன்று முதல் நாள்தோறும் விவேக சிந்துவை பாராயணம் செய்து வந்தார். எதிர்பாராத விதமாக ஒரு நாள் கல்யாணபுரம் சகஜானந்த சுவாமியே பண்டரிநாதனது தரிசனத்திற்காக பண்டரிபுரத்தை வந்தடைந்தார். அவரிடம் பகவானின் கட்டளையை தெரிவித்து விவேக சிந்து ஓலைச்சுவடியையும் காண்பித்து மிகவும் பணிவுடன் வணங்கி நின்றார் பிரம்மணி. மிகவும் மகிழ்ச்சியடைந்த சகஜானந்த சுவாமி பிரம்மணியை சீடராக ஏற்று தாரக மந்திரத்தை உபதேசித்து மிருத்யுஞ்சயர் என்ற தீட்சை நாமத்தையும் சூட்டி ஆசீர்வாதம் செய்துவிட்டு சென்றார். அன்று முதல் பிரம்மணி அரசர் மிருத்யுஞ்சயர் என்றே அழைக்கப்பட்டார். பண்டரிபுரத்தில் ஜங்மர்கள் எனப்படும் வீர சைவர்கள் அதிகம் வசித்து வந்தனர். அவர்களுள் ஒருவரான பவராயன் என்பவன் மிருத்யுஞ்சயரது அருமை பெருமைகளை கண்டுணர்ந்து அவரது சீடனானான். இதை அறிந்த அவர்களின் குருவான சமுச்சி என்பவர் பவராயனை ஜாதி பிரதிஷ்டம் செய்துவிட்டார். பவராயன் இது பற்றி தன் குருவான மிருத்யுஞ்சயரிடமும் சகஜானந்த சுவாமியிடமும் முறையிட்டான். சகஜானந்த சுவாமி அதை பொருட்படுத்த வேண்டாம் என்று சொல்லி அவனுக்கு ஞான உபதேசம் செய்து வைத்தார். அவர் வாக்கினை பின்பற்றிய பவராயனுக்கும் நன்மையே நடந்தது. அந்த நாட்டை அப்பொழுது ஆண்டு வந்த மிகச்சிறந்த சிவபக்தனான காசிபதி நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சிவனடியார்களுக்கு அன்னமளித்து வந்தான். இவ்விதம் பரிமாறி வந்த நாளில் ஒரு நாள் சிவனடியார்களான லிங்கதாரிகள் எல்லோரும் அந்த அன்னத்தை நிவேதனம் செய்யும் பொருட்டு தங்கள் கழுத்திலே அணிந்திருந்த லிங்க பெட்டிகளை திறந்தார்கள். பெட்டியில் லிங்கம் இல்லாமல் வெறுமையாக காட்சியளிக்கவே அனைவரும் திகைத்தார்கள். இதுவரை நடந்தறியாத இச்செயல் எப்படி நடந்திருக்கும் என்று விளங்காமல் தவித்தார்கள். இது கண்ட அரசன், நீங்கள் யாராவது பெரியோருக்கு அபச்சாரம் ஏதேனும் செய்திருக்க வேண்டும், அதன் விளைவுதான் இது என கூறி வீர சைவர்களின் தலைவரான சமுச்சியை அழைத்து விசாரித்து உண்மை நிலவரத்தை தெரிந்து கொண்டான். அடடடா, எத்தகைய பெருந்தவறு செய்து விட்டீர்கள்! பவராயனின் குருவின் தீட்சை நாமம் மிருத்யுஞ்சயர். இந்த பெயர் யாருடையது தெரியுமா? காலனை வென்ற காலசம்ஹார மூர்த்தியான சிவபெருமானை தான் மிருத்யுஞ்சயன் என்று அழைக்கிறோம். ஸ்ரீமன் நாராயணனின் அடியார் சிவபெருமானது அற்புதமான திருநாமத்தை தீட்சை ரூபமாக பெற்றிருப்பதிலிருந்தே அவரது சமரச பாவம் விளங்கவில்லையா? அவரை சென்று வணங்கி மன்னிப்பு கோருங்கள் என்றான். சிவனடியார்கள் அனைவரும் மிருத்யுஞ்சயரின் இல்லத்தை நாடிச் சென்று அவரை வணங்கி வழிபட்டார்கள். மிருத்யுஞ்சயரும் மனமகிழ்ந்து லிங்கங்கள் தாமே வந்து சேரும், கவலைப்பட வேண்டாம் என்று கூறி ஆசீர்வதித்தார். இத்துடன் ஸ்ரீ பக்த மிருத்யுஞ்சயரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த கூபா கும்பாரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.